ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஹாய், மாலை வணக்கம். எல்லோரும் டீ காஃபி சாப்பிட்டீங்க சாப்பிட்டீங்களா? காலை வணக்கமா? இது மாலை வணக்கம். காலை வணக்கம் இல்லை, மாலை வணக்கம். உங்களை காணவில்லை லைவ்ல, புரியலையே. உடல் நலம் சரியாகி விட்டது. ஆ, நல்லா ஆயிடுச்சுப்பா. நேற்று இன்றைக்கி தான் கொஞ்சம் நல்லா இருக்கேன். நேற்றை விட இன்றைக்கி தான் கொஞ்சம் நல்லா இருக்கேன். நேற்றெல்லாம் வாய்ஸ் எல்லாம் ஒரு மாதிரியாக இருந்தது. இன்றைக்கி என்ன பண்ணேன், வாய்ஸே மாறல. இஞ்சி, சுக்கு, மிளகு, அப்புறமா லைட்டாக கொஞ்சோண்டு சீரகம், லைட்டாக வெல்லம் எல்லாம் போட்டு நல்லா நசுக்கி மிக்சியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு நல்லா சுட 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 குடிச்ச பிறகு தான் கொஞ்சம் அந்த வாய்ஸே கொஞ்சம் நல்லா இருக்குது. இப்போது ஒரு மாதிரியாக இருந்தது வாய்ஸே. மாமி மாலை வணக்கம். மதியம் என்ன சாப்பிட்டீங்க? மதியமா நாட்டுக்கோழி ரசம் சாதம் சாப்பிட்டேன். அதனால தான் இப்போ வாய்ஸ் கொஞ்சம் நல்லா இருக்குது. பெரிய முத்து, என்னாச்சு உடம்புக்கு? உடம்பு சரியில்லைப்பா ஒரு வாரமாக. எனக்கு இந்த கிளைமேட் செட் ஆகலை. இங்கே எப்போ பாரு மழை வந்துகிட்டே இருக்கா, கூலிங்காக இருக்குது. அதுவும் இல்லாத குளிர், அந்த டைல்ஸ் வேறு அப்படியே தண்ணி பிடிச்சின்னு வந்து வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் பொறுத்து குடிச்சோம்னாவே நம்ம ஃப்ரிட்ஜில் இருந்து எப்படி எடுத்து குடிக்கிறோம் அது மாதிரி இருக்குது. அவ்வளோ கூலிங் ஆகிடுது தண்ணியெல்லாம், அப்படியே குளிர்ச்சியாக இருக்குதா. அது எனக்கு கொஞ்சம் அப்பப்போ உடம்பு சரியில்லாத ஆகிடுது.
தீபாவளிக்கு முன்னே தான் இந்த மாதிரி ஆச்சு. தீபாவளிக்கு முன்னே இந்த காது இதெல்லாம் வலி, ஜுரம். சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தீபாவளிக்கெல்லாம் நல்லா பண்ணிக்கின்னு துணியெல்லாம் தைச்சிட்டு ஊருக்கு போயிட்டு வந்தேன். ஊருக்கு போயிட்டு வந்து ரெண்டாம் நாளே மறுபடியும் ஜுரம் வந்துடுச்சு. மறுபடியும் இந்த காது வலி எடுத்துக்கிச்சு. இந்த காது தான் ரொம்ப வலி, தாங்கவே முடியல வலி, அவ்வளோ வலி எடுத்துக்கிச்சு இந்த காது. எதுனாலும் தாங்கிக்கலாம், காது வலி மட்டும் தாங்கவே முடியல என்னால். அவ்வளோ வலி எடுத்துக்கிச்சு, ரொம்ப கஷ்டமாயிடுச்சு எனக்கு. அப்புறமா எண்ணெய் காய்ச்சி, தேங்காய் எண்ணெய் பூண்டு எல்லாம் காய்ச்சி காதில் விட்டு பஞ்சு வச்சேன். இப்பயும் பஞ்சு வாங்கி வந்து வச்சுருக்கேன், அதை வச்சா ஒரு மாதிரியாக இருக்குது எனக்கு, அதனால் வைக்கல நான். சரி சாயந்தரமாக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப ரொம்ப நன்றி, எல்லோரும் சப்போர்ட் பண்ணீங்க, கஷ்டப்படாதீங்கன்னு சொன்னீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு, எனக்காகவே இவ்வளோ பேர் இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. எது ஜுரம்னா கூட தாங்கி நின்றுருப்பேன். எனக்கு இந்த காது வலி தான் வந்துட்டு ரொம்ப தாங்கவே முடியல, அவ்வளோ வலி எனக்கு இந்த காது வலி. என்ன செய்யுதுன்னே தெரில. முகமுடி அக்கா எப்படி இருக்காங்க? வீட்டுக்கு போயிருக்காங்க, வருவாங்க வருவாங்க, வீட்டுக்கு போயிருக்கிறாங்க. இப்போ இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள், இங்கிலீஷ் தெரியல. ரெண்டு பேர் தான் செஞ்சு சாப்பிட்டோம், அதுக்கும் உடம்பு சரியில்லை. எங்கள் ரெண்டு பேருக்கும் ஒன்றா வருது உடம்பு சரியில்லாத, அதுக்கும் உடம்பு சரி எனக்கு ஆகுது, அம்மா உடனே அதுக்கும் உடம்பு சரியில்லாத ஆகிடுது. இப்போ ரெண்டு பேருக்குமே பரவாயில்ல, ரெண்டு பேர் தான் சமைச்சி சாப்பிட்டோம். என்னால் சமைக்க முடியல, கை வேறு வலி எனக்கு, கை வேறு அறுத்துக்கிச்சு இந்த விரல். அதனால் என்னால் கட் பண்ணலாம் முடியல. அதனால் அதுதான் எல்லாம் கட் பண்ணி கொடுத்தது. நானும் சமைச்சேன். சமைச்சு ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா இப்போ தான் போச்சு, போயிட்டு வரோன்னு சொல்லிட்டு வரோம். ஒரு நாலு நாலரைக்கே வரோம். கோவிலுக்கு போனீங்களா? நல்லா பாட்டுக்கு நல்லா டான்ஸ் பண்ணுறீங்க. அப்படியா? அது போன வருஷம் போனது மருவத்தூருக்கு, இந்த வருஷம் இன்னும் போகலை, போகணும். இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். அது என்ன கண் ரோஸு? புதுசாக இருக்கீங்க, புதுசாக இருங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் லைவ் வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு. என் நான் சமையல் பண்ண வரவா? சரி வாங்க, வந்து பண்ணி கொடுங்க. என்ன சமைச்சு தரீங்க? எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? வாங்க வந்து சமைச்சு கொடுங்க. என் விரல தான் கட் ஆகிடுச்சு. கட் ஆகல, நேற்று காலையில் இன்ஜெக்ஷன் போட்டு வந்தோம், உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு ரெண்டு இன்ஜெக்ஷன் போட்டாங்க, மாத்திரை கொடுத்தாங்க. அவங்க சொல்லி தான் அனுப்பிச்சாங்க, மயக்கமாக இருக்கும்க்கா, நீ போயிட்டு நல்லா படுத்துட்டு தூங்கு, ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லிட்டு. நான் என்ன பண்ணேன், சரி மெதுவாக தைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தைச்சின்னு இருந்தேன்னா எனக்கு அப்படியே எப்படி சொல்கிறது, மயக்கு மாதிரி வந்துடுச்சு. கை எடுத்துன்னு போயிட்டு மிஷினில் விட்டுட்டேன். அப்போ தான் நினச்சேன், சரி ஏன் தண்ணி குடிக்கலாம், ஒரு மாதிரியாக இருக்குது நம்மளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதை நினைக்கிறதுக்குள்ளவே கை எடுத்துன்னு போயிட்டு மிஷினில் விட்டுட்டு ஊசி இறங்கிட்டு மேலே பாதி கீழே பாதி நிற்கிது நேற்று காலையில். எல்லாம் நீங்கள் அப்பயே சொல்லியிருந்தீங்க, பார்த்து பத்திரமா செய்யுங்க பத்திரமா செய்யுங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து தவறு இருந்து தான். ஏன்னா அப்படியே மயக்கு மாதிரி வந்துடுச்சு. அவங்க டாக்டர் சொல்லி தான் அனுப்பிச்சாங்க, போயிட்டு நல்லா ரெஸ்ட் எடுமா அப்படின்னு சொல்லிட்டு. நான் தான் அவங்க பேச்சு கேட்கல. சரி துணி தைக்காதே இருக்குது, கஸ்டமர் வந்து வந்து கேட்டு போகிறாங்களே, மெதுவாக நம்ம தைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தைச்சேன். தைச்சி ஒரு ப்ளவுஸு தைக்கல, இந்த த்ரெட்டு பைப்பிங் தான் அடிச்சுட்டே இருந்தேன். அடிச்சுட்டே இருந்தேன். அப்படியே ஒரு மாதிரி மயக்கமாக இருந்தது. சரி நம்ம போயிட்டு தண்ணியாவது குடிக்கலாம், அப்போயாவது அது மயக்கம் தெளியும் அப்படின்னு கை எடுத்தேன். எப்பயோ கை விட்டு இருக்கிறேன் மிஷினில். அது ஊசி ஆகிட்டு ரொம்ப வலிக்குது பாருங்கள். ஒன்று போனால் ஒன்று வந்துகிட்டே இருக்குது, என்னன்னே தெரில எனக்கு. உங்களுக்கு யாருன்னு தெரியுதா? என்னை லைவில் போயிட்டு எப்படிப்பா தெரியும்? லைவில் தெரியலையே. உங்கள் பேர் சொல்லுங்கள். ஓகே. ஒரு தெய்வமாவது பாடல் பாடவும். இப்போ பாடுற மாதிரி இல்லை, உடம்பு சரியில்லை, இப்போ பாடுற மாதிரி நிலமையில இல்லை. உடம்பு நல்லாகட்டும் பாடுறேன். சரிடா தங்கம், நன்றிம்மா. ஓகே ஓகே, இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். வரட்டும் வரட்டும், முகமூடி டீ போட்டு தராமல் ஏமாற்றிட்டே இருக்குது. வரட்டும். சரி சரி, வரும், இன்னும் கொஞ்ச நேரத்தில் வரும். நண்டு ரசம் சாப்பிடவும் குணமாகி. அப்படியா? சரி சரி, ஓகே. இல்லை நாட்டுக்கோழி தான், மிளகெல்லாம் நல்லா வச்சு அரைச்சி சாப்பிட்டோம். ஓரளவுக்கு பரவாயில்ல. வாய்ஸ் ஓரளவுக்கு மாறி இருக்குது, பரவாயில்ல. ஹாய் ஹாய், இங்கிலீஷில் இருக்குது. அத்தை சொல்லுங்கள், நீங்கள் எந்த ஊர் சகோதரி? நான் வேலூர். நீங்கள் எந்த ஊர்? ஊ ஊ ஊ பண்ணிட்டீங்களா? சரி சரி, ஓகே ஓகே. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் பண்ணினதுக்கு. இங்கிலீஷில் இருக்க, தமிழில் சொல்லுங்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலுக்கு இன்றைக்கி தான் புதுசாக வந்திருக்கீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி. சாப்பிட்டீங்களா எல்லோரும்? மதியம் என்ன சாப்பிட்டீங்க? நான் மதுரை மாவட்டம் மேலூர் சகோதரி. அப்படியா? Okay okay. பாட்டி சௌக்கியமாக? காய்ச்சல் ரெடி ஆயிடுச்சா? ஆ ஓகே ஓகே பேராண்டி, ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா இருக்கேன். ரொம்ப அக்கறை தான் பாட்டி மேலே. தை செய்யும் தொழிலே தெய்வம். உங்களை வணங்குகிறேன் சகோதரி. எதுக்கண்ணா? மாலை வணக்கம் தங்கச்சி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீ லைவ் போட்டதே எனக்கு தெரியாது. நல்லா இருக்கும். நான் இன்னைக்கு தான் பார்க்குறேன் லைவ். அப்படியா? சரி சரி, ஓகே. இப்போலாம் போட்டுட்டு தான் இருந்தேன். இப்போ நடு சென்டரில் தான் உடம்பு சரியில்லாத ஆயிடுச்சு. அப்போதுல தான் போடல. நியூ புரியுது, இங்கிலீஷில் இருக்குது. நியூன்னு மட்டும்தான் புரியுது, தமிழில் சொல்லுங்கள். விரைவில் குணமாக பிரார்த்திக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. எந்த ஊர்? நான் வேலூர். நீங்கள் எந்த ஊர்? இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். என்னத்துக்கு பாட்டி இங்கே? முடியல பேராண்டி. பேராண்டி எல்லாம் இல்லை இல்லை, அதனால் அழுகுறேன். யாரும் இல்லையே கூடோ ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போக அப்படின்னு சொல்லிட்டு. ஹாய். மாலையிட்டதும் கூடாதண்ணா. இங்கிலீஷில் இருக்க, தமிழில் சொல்லுங்கள்.